நைட்டு விடிய கிளம்புற ஒரு நாலு மணி போல் மழை ஆரம்பிச்சுது. சோன்னு பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால இன்னைக்கு வீட்டில் ஒர்க்கு போயிட்டுருக்கு. நிஷா பாப்பா வேலைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கேட்குறது இந்த ஃபார்மில் வந்து டாக் வீடியோ போடும்போதெல்லாம் டாகுக்கு எப்படி ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்பீங்க. அரை கிலோ மல்லி, ஒரு ஐம்பது மிளகாய், சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாம் ஐம்பது ஐம்பது போட்டு வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுப்பேன். நாய்க்குட்டிக்கு சாப்பாடு செய்கிறப்ப சாதத்தில் போட்டு செய்யறதுக்காக அது ஒரு மசாலா பவுடர் மாதிரி அதை நான் பண்ணி வச்சுப்பேன். அது வந்து அதுங்களோட ஜீரணத்துக்கு அது உதவியா இருக்கும். அது மாதிரி இது வந்து இப்போ உப்பு மஞ்சத்தூள் கையில் வச்சிருக்கேன் பாருங்க. இது எதுக்குன்னு காட்டுறேன் வாங்க. இன்னைக்கு வந்து நிஷா பாப்பா பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கி வரும்போது நமக்கு கோழி கால் வாங்கிட்டு வந்துடும். அப்படியே கொட்டிக்க, அதில் இதில் இதில் குண்டான வையி, குண்டான வச்சு அப்படியே கொட்டு, அதை கொட்டிக்க. ம் இப்போ இது வந்து கோழிக்கால் தலை எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் என்ன செய்கிறோம், இதை நம்ம வந்து க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதில் வந்து நல்லா கழுவிட்டு இப்போ என்ன செய்கிறோம்னாக்கா இந்த உப்பை கொட்டிட்டு இது மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொட்டி இப்போ வந்து நல்லா வந்து இதை இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம அலசிடுவோம். அலசிட்டு இதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த நெகத்தெல்லாம் கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு அந்த தலையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த காலை வந்து துண்டு துண்டாக வெட்டி அதில் வந்து ஒரு மசாலா மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம அதை என்ன செய்ய போகிறோங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இதை கழுவிட்டு இந்த நெகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெகத்தை வந்து நம்ம எடுத்துடணும். ஆனால் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிட்டோம். இந்த நெகத்தோட நம்ம வந்து இந்த காலை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு நம்ம அதை வந்து எப்படி நம்ம அதில் மசாலா செய்ய போகிறோங்கிறத பார்ப்போம். இதை ஃபஸ்ட்டு கழுவிடலாம். நம்ம நிறைய பேர் குளவி கூடு என்னாச்சு, குளவி கூடு என்னாச்சுன்னு கேட்குறீங்க. இங்கே பாருங்க, கிட்ட கை கொண்டு போகக்கூடாது. அந்த குளவி கூடு வந்து பெருசாக ஆயிடுச்சு. நான் அந்த குளவி கூட்டை எதுவுமே செய்யலை. சிலர் சொன்னாங்க இது வந்து நல் நல்லா இனப்பெருக்கம் ஆயிடுச்சுன்னா அதுவாகவே போயிடும், கூடு காலி ஆயிடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒன்றும் தொல்லை பண்ணல, நாங்கள் விட்டுட்டோம் அப்படியே. அது அப்படியே வந்து இனப்பெருக்கம் நிறைய ஆயிட்டு இருக்கு, அப்படியே பெரிய அடையா வந்துருச்சு. அது நிறைய பேர் வந்து இதை கேட்டுட்டே இருந்தீங்க. அதற்கான பதில் இது. குளவி கூடு அப்படியே தான் இருக்கு. பெரிய கூடா நிறைய குளவிகள் இருக்கு. இதுல வந்து இப்ப நல்லா அதுல உள்ள மண்ணு அழுக்கு போயிடுச்சு பாருங்க. எப்படி அப்படியே கிளியரா கண்ணாடி கிறிஸ்டல் மாதிரி இதை கழுவியாச்சு. இப்ப இதை கழுவி எடுத்துட்டு இதுக்கு பிறகுதான் அந்த நெகத்தெல்லாம் கிளியர் பண்ணுவோம். அந்த தலையில உள்ள தோல்லாம் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அதை மூக்கெல்லாம் கட் பண்ணி, அது ஒரு சின்ன ப்ராசஸ் தான், பட் டைம் எடுக்கும் தான். பட் அதை எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். இப்போ இந்த வாங்கிட்டு வந்திருக்கிற கோழிக்கால் வந்து ஐம்பது ரூபாய். எத்தனை பப்பீஸ் இருக்கு? செவன் பப்பீஸ் இருக்கு. திருப்பி ஏன்னா புதுசா வந்து மூணு பேர் பெரியவங்களாவே வந்துட்டாங்க இல்லையா. குட்டியா இருந்தா சாதம் ரொம்ப தேவைப்படாது. அது பெருசாவே வந்ததுனால இப்போ வந்து அந்த அளவு ஈக்குவல் சாதம் மூணு படி அரிசி போட்டு பண்ற மாதிரி. இங்க வாசல்ல ஒரு ரெண்டு இருக்கு, அதுக்கும் சேர்த்து பண்ணுவோம். பாத்துங்க, இதை வந்து இப்ப கழுவியாச்சு. இப்ப வந்து இதை எப்படி வெட்டுறோம் பாருங்க. இங்க பாருங்க, நெகத்தெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஒரு மூணு துண்டா அதை நம்ம போட்டுக்கணும். இதை வந்து இப்படி மூணு துண்டா வெட்டி அதில் போட்டுருங்க. மூக்கை எடுத்துடணும். மூக்கை எடுத்துட்டு தலையை வந்து இப்படி வந்து கிளியர் பண்ணிக்கணும். அதில் உள்ளதை எடுத்துக்கிட்டு அதில் போட்டுருங்க, போகிறோம். ஆ எல்லாத்தையும் நம்ம வெட்டி ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சமைக்கிறத காட்டுறேன்.
இது வந்து நம்ம ரொட்டீன் வேலை தான். இன்னைக்கு மழை பெய்யுதுங்கிறதுனால ரொம்ப ஒரு கடுசா இருக்கு வேலை, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ஈஸியா சுலபமா நான் செஞ்சிருவேன் அதை. காலையில எழுந்திரிச்சோடனே அடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு அப்படியே நான் விறகுலாம் நல்லா காஞ்ச விறகா இருந்துச்சுன்னா கட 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 கடன்னு எரியும் அடுப்பு, வந்து சிரமமே இருக்கும். ஒரே ஒரு தீக்குச்சியில நான் அடுப்பை பற்ற வச்சிருவேன். மழை சாரல்ல வந்து அந்த விறகு அந்த மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஈரப்பதமா போயிடும். ஈரப்பதமா ஆயிடுச்சுன்னா அது பிடிக்கிறது கொஞ்சம் வந்து சிரமமா இருக்கும். சரி, இதை இன்னைக்கு கோழிக்கால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கோம், இது இந்த ப்ராசஸ் பண்ணுவோம். சரி, இதை எடுத்துங்க அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு மழை வேற பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் இது முன் வைத்த காலை பின் வைக்க வேண்டாம், அதனால கொஞ்சம் சிரமமா இருக்கு. எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எப்பயுமே நாய்க்கு இப்படிதான் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். அதை வச்சு சாதம் சமைக்கிறது ஈஸியா இருக்கும். சோம்பு கொஞ்சம் தாளிச்சிட்டேன், இஞ்சி பூண்டு, வெங்காயம். எப்பயுமே என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் எந்த வேலை செய்யணும்னாலும் நான் இதை இப்படி தான் செய்வேன்னா அதை அப்படி தான் செய்வேன். எதுக்காகவும் எப்படியும் நான் அதை மாற்றிக்கவே மாட்டேன். ஒரு ஒரு சமயம் தம்பியே வந்து அழுத்துக்குவாங்க, என்னம்மா எதையாவது ஒன்று போட்டு செஞ்சு எடுத்துருவாங்கம்மான்னு. அதுக்கு வந்து அது அதுவும் ஒரு ஜீவன் தான். அது கொஞ்சம் இது வந்து செரிமானத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க இந்த வேலையை வந்து நிஷா பாப்பா அழகா செஞ்சு வச்சிரும். நான் இன்னைக்கு வீடியோக்காக நான் செய்யறேன். வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நாய்க்கு சாப்பாடு எப்படி செய்வீங்க சொல்லுங்க அப்படின்னு. இது வந்து யூஸ்வலா வந்து ஒரு வாரத்துல ரெண்டு நாளைக்கு இது இப்படிதான் நடக்கும். முக்கால்வாசி வேலை வந்து எனக்கு நிஷா பாப்பா செஞ்சு கொடுத்துரும். அதனால இதை நான் சுலபமா செஞ்சிருவேன். அடுப்பு பத்த வைக்கிறது கூட அவங்களே பத்த வச்சு கொடுத்துருவாங்க. பட் இன்னைக்கு வந்து இந்த மழை அப்படிங்கிறதுனால ரொம்ப சிரமமா இருக்கு. ஏமாடி அது எங்க கழுவி வச்சீங்களே, நீ பாருங்க. இதுல வந்து நாய்க்கு சாப்பாடு செய்யும்போது உப்பு வந்து ரொம்ப போடக்கூடாதுங்க. லைட்டா உப்பு மஞ்சத்தூள். எவ்வளவு அழகா நீட்டா கழுவி ரெடி பண்ணி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு மசாலா, மல்லி போட்டு மிளகாய் லைட்டா போட்டு சோம்பு ஜீரகம் மிளகெல்லாம் போட்டு இதை நான் அரைச்சி ஹேண்ட்மேடா அரைச்சி வச்சிருப்பேன். இதுதான் வந்து அவங்களோட செரிமானத்துக்கான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம வந்து மசாலாலாம் போட்டு செஞ்சோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இதுல வந்து இப்ப இது வந்து நல்லா வெந்துடும். இது வந்து சாதம் போட்டாச்சு, ஒரு மூணு படி அரிசி. இது வந்து இப்படி வெந்துட்டே இருக்கும். இது வெந்து முக்கா திட்டம் வரும். முக்கா திட்டம் வர்றப்ப நம்ம என்ன செய்யணும், இங்க பாருங்க, இது வந்து பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரெண்டு நேரத்துக்கு நம்ம சமைச்சுக்கலாம். ரெண்டு நேரத்துக்கு சமைச்சுக்கலாம். இது வந்து சாதம் வந்து தம்முல வரும். தம்முல வர்றப்ப இது நம்ம இதுல பாதி எடுத்து கொட்டி நல்லா கிண்டி இது முக்கா திட்டம் வேகணும். அரிசி இப்பதான் போட்டிருக்கோம். இது முக்கா திட்டம் வேகிறப்ப இதுல இருந்து பாதி எடுத்து கொட்டி தம்முல போட்டுருவோம். அப்படியே அப்படியே பிரியாணி மாதிரி கமகமான்னு ஆயிடும். இதுல பாதியை வந்து அப்படியே இந்த சாதத்தை இறக்கிட்டு அந்த விறகு அடுப்பு தணல்லே தூக்கி போட்டுருவோம். அப்படியே சுருண்டு இருக்கும். மறுநாள் காலையில ஏர்லி மார்னிங் அதை வந்து எடுத்து இது பண்ணிடுவோம். திருப்பி நாளைக்கு காலையில கோழிக்கால் வாங்கிட்டு வந்து நிஷா பாப்பா என்ன செய்யும், அதை க்ளீன் பண்ணி இதே மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணிடும். இப்படி தாங்க இந்த ரொட்டீன் தாங்க இது. நம்ம கொலையில உள்ள நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் இப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ஓகே, இது ரெடி ஆயிடுச்சா? சாதம் வேகட்டும். இதையும் வந்து நம்ம இப்படி மூடி வச்சிடலாம். பாருங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. நல்லா தண்ணி சுண்டி முக்கா திட்டம் வந்துருச்சு சாதம். இப்போ என்ன செய்யணும்னா நல்லா கிண்டி விட்டு தம்மில் போட்டுடணும் அப்படியே. இது வந்து அப்படியே தம்மில் நம்ம விறகெல்லாம் இழுத்துட்டு நம்ம வந்து இதை இறக்கி கீழே வச்சிட்டோம்னா அப்படியே தம் ஆகி அப்படியே இருக்கும். இவ்வளோதான் வேலை. இதுதான் நம்ம தோட்டத்தில் உள்ள நாய்க்குட்டிங்களுக்கும் இங்கே வாசலில் ஒரு மூணு நாலு நாய்ங்களுக்கும் இதுதான் வந்து சாப்பாடுங்க. நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்க நாய்க்குட்டிக்கு எப்படி சாப்பாடு பண்ணுவீங்கன்னு. இதுதான் நம்மளோட நாய்க்குட்டி ப்ரிப்பரேஷன். இதில் இன்னும் உங்களுக்கு சில கருத்துக்கள் இருந்தால் நல்ல கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்க. அதையும் நான் வந்து நாய்க்கு சாப்பாடு பண்ணும்போது அதையும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டு பப்பிக்கு என்ன சாப்பாடு போடுவீங்கன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.